கரிகால சோழன் இரண்டாம் நூற்றாண்டில் ஆரம்பகால சோழ வம்சத்தின் வலிமை மிக்க மன்னராக ஆட்சி செய்தார். அவரது பெயர் கரிகால் என்பது கருகிய கால்களைக் கொண்டவர் என்ற அர்த்தம் கொண்டது. ஏனென்றால் சிறு வயதில் அவர் தீயிலிருந்து உயிர் பிழைத்தார். அவரது மிகப்பெரிய இராணுவ சாதனை வெண்ணிப்போர். இதில் அவர் சேர, பாண்டிய மற்றும் பதினோரு சிறிய மன்னர்களின் பெரும் கூட்டணியை வென்றார். இந்த வெற்றி அவரை தென்னிந்தியாவின் உச்ச ஆட்சியாளராக நிலைநிறுத்தியது. கல்லணை அணை காவேரி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்ட இக்கரிகால சோழனின் பொறியியல் அற்புதம் விவசாயத்தை முன்னேற்றி சோழ சாம்ராஜ்யத்தை செழிப்பான நிலமாக மாற்றியது. அவரது ஆட்சியின் கீழ் சோழ இராச்சியம் சர்வதேச வர்த்தகத்தின் மையமாக மாறியது. ரோம், தென்கிழக்கு ஆசியா மற்றும் இலங்கை ஆகியவற்றுடன் தொடர்பு கொண்டது. புகழ்பெற்ற துறைமுக நகரமான புகார் செழித்தது. செல்வம் மற்றும் கலாச்சாரம் பெருகியது. கரிகால சோழனின் பெருமை பத்தினப்பாலை மற்றும் புறநானூறு போன்ற பழந்தமிழ் சங்க இலக்கியங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவரது ஆட்சி ராஜராஜ சோழன் மற்றும் ராஜேந்திர சோழன் போன்ற வருங்கால சோழ மன்னர்களுக்கு அடித்தளம் அமைத்தது. இன்றும் கல்லணை அணை அவரது தொலைநோக்கு மற்றும் பிரகாசத்திற்கு சான்றாக நிற்கிறது.